இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அதிமுக ஆட்சியில் தஞ்சாவூர், சிவகங்கை, கோவை ஆகிய மாவட்டங்களில் நெடுஞ்சாலைத்துறை டெண்டர் ஒதுக்கீடு செய்ததில் தமிழக அரசுக்கு அறுநூத்தி தொண்ணூத்தி இரண்டு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. ஏற்கனவே சாலைகள் நல்ல நிலையில்தான் இருக்கின்றன. இந்த சூழலில் புதிதாக சாலை அமைப்பதாக கூறி பணத்தை மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பாக கடந்த ஜூலை மாதம் தலைமை செயலாளர், நெடுஞ்சாலைத்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறை ஆகியவற்றில் அறப்போர் இயக்கம் புகார் அளித்தது. இது தொடர்பாக தங்களது சமூக வலைதள பக்கத்தில் அறப்போர் இயக்கம் பகிர்ந்தது. இந்த விவகாரத்தில் முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி மீது புகார் கூறப்பட்டிருந்தது. இதனால் தனக்கு மன உளைச்சல் ஏற்பட்டுள்ளது. வேண்டுமென்றே அவப்பெயர் ஏற்படுத்த முயற்சிக்கின்றனர் என்று எடப்பாடி பழனிசாமி கொந்தளித்தார். இது குறித்து அறப்போர் இயக்க ஒருங்கிணைப்பாளர் ஜெயராம் வெங்கடேஷ், இணை ஒருங்கிணைப்பாளர் ஜாகிர் ஹுசேன் ஆகியோருக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அதில் தனக்கு ஒன்று புள்ளி பத்து கோடி ரூபாய் நஷ்ட ஈடு வழங்க அறப்போர் இயக்கத்திற்கு உத்தரவிடுமாறு கேட்டுக்கொண்டார். இதன் விசாரணையில் எடப்பாடி பழனிசாமி குறித்து அவதூறாக பேசக்கூடாது என்றும் அறப்போர் இயக்கத்திற்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருந்தது. இது தொடர்பாக மேல்முறையீட்டில் தனி நீதிபதி உத்தரவிற்கு தடை விதிக்க இரண்டு நீதிபதிகள் அமர்வு மறுத்துவிட்டது. இந்நிலையில் தான் தொடர்ந்த வழக்கில் சாட்சியம் அளிப்பதற்காக உயர்நீதிமன்றத்திற்கு எடப்பாடி பழனிசாமி இன்று காலை ஆஜரானார். இந்த வழக்கு நீதிபதி மகாலட்சுமி முன்பு விசாரணைக்கு வந்தது. எடப்பாடி பழனிசாமி தனது தரப்பில் சாட்சியம் அளித்த நிலையில் வழக்கு விசாரணை வரும் டிசம்பர் பதினொன்றாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக வழக்கறிஞர்கள் முறைகேடாக டெண்டர் விடப்பட்டதாக அறப்போர் இயக்கம் பொய்யான குற்றச்சாட்டை முன்வைத்தது. இது உச்சநீதிமன்றம் வரை சென்று டிஸ்மிஸ் ஆனது அனைவருக்கும் தெரியும். இன்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி சாட்சியம் அளித்தார். அறப்போர் இயக்கம் தரப்பில் எந்த ஒரு வாதமும் முன்வைக்கப்படவில்லை என்று கூறினார். முன்னதாக கடந்த அதிமுக ஆட்சியில் முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலைத்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். அப்போது எடப்பாடி பழனிசாமி ரூபாய் நான்காயிரத்தி எட்நூறு கோடி நெடுஞ்சாலைத்துறை டெண்டர் முறைகேடு மூலம் அரசுக்கு இழப்பீடு ஏற்படுத்தியதாகவும் இதை சிறப்பு விசாரணை குழு மூலம் விசாரித்து நடவடிக்கை வேண்டும் எனவும் இரண்டாயிரத்தி பதினெட்டில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆர் எஸ் பாரதி மனு தாக்கல் செய்திருந்தார். அப்போது இதை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கில் விசாரணை நடத்துமாறு சிபிஐக்கு உத்தரவிட்டது. பின்னர் எடப்பாடி பழனிசாமி தரப்பு இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு சென்றது. அதைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றமும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை ரத்து செய்ததோடு வழக்கை மீண்டும் விசாரித்து முடிவெடுக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டது. அதன்படி இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன் கடந்த வாரம் விசாரணைக்கு வந்தது. அப்போது லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பு தங்களின் விசாரணையின் அறிக்கையை ஊழல் கண்காணிப்பு ஆணையர் ஏற்காததால் மீண்டும் விசாரணை நடைபெறுவதாக தெரிவித்தது. அதையடுத்து ஆர் எஸ் பாரதி தரப்பு லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணையில் ஏற்பட்டிருக்கும் முன்னேற்றம் காரணமாக தனது வழக்கை திரும்ப பெற அனுமதிக்க வேண்டும் என கோரியது. இதனால் எடப்பாடி பழனிசாமி தரப்பு இரண்டாயிரத்தி பதினெட்டில் தாக்கல் செய்யப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணை அறிக்கை உள்ளிட்டவற்றை கருத்தில் கொண்டு இந்த வழக்கை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பதால் அதன் அடிப்படையில் முடிவெடுக்க வேண்டும். ஆர் எஸ் பாரதி வழக்கை திரும்ப பெற அனுமதிக்க கூடாது என வாதம் செய்தது. பின்னர் நீதிபதியோ இரண்டாயிரத்தி பதினெட்டில் நடத்தப்பட்டு நீதிமன்றத்தில் மூடி முத்திரையிட்டு தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையை ஆராய்வதாகவும் அதன் அடிப்படையில் வழக்கில் முடிவெடுப்பதாக தெரிவித்தார். இத்தகைய சூழலில்தான் இன்று நடைபெற்ற விசாரணையில் ஆர் எஸ் பாரதியின் மனுவை தள்ளுபடி செய்வதாக நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் நீதிபதி தன்னுடைய தீர்ப்பில் இரண்டாயிரத்தி பதினெட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை தாக்கல் செய்த விசாரணை அறிக்கையில் எந்த ஒரு தவறும் இல்லை. எனவே ஆரம்பகட்ட விசாரணையில் குறைபாடு காண முடியாது. அது மட்டுமல்லாமல் ஆட்சி மாற்றத்தின் காரணமாக புதிதாக விசாரணை நடத்த வேண்டிய அவசியமும் இல்லை என்று கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.